திமுக அதனுடைய தேர்தல் அறிக்கை மூலியமாக தான் போன ஆட்சியில் ஆட்சியை பிடிச்சாங்கன்னு சொல்லலாம். அந்த டைமில் வந்து இவர்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா, கனிமொழி, டிஆர் பாலு இவங்க தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. அதில் வந்து அந்த குழுவில் இவங்க எல்லாரையும் இணைச்சிக்கிட்டாங்க. கல்வியாளர்கள், மருத்துவர்கள், அது இதுன்னு ஊர் ஊராக போய். ஆமாங்க, அதுதான் நான் இவ்வளோ நேரம் சொன்னேன். மாற்றுன்றது வந்து நீங்கள் மக்கள் பிரச்சனையை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆளுகின்ற அரசு எதை செய்யலை, எதை செய்ய தவறுச்சு, என்னென்ன தப்பு பண்ணுறாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். இதையும் அதையும் ஒப்பிடக்கூடாது. பல முதல்வர்கள் சேர்ந்து செஞ்சு வச்சது. இப்போ நீங்கள் உங்கள் அப்பா நல்லா சம்பாரித்து ஒரு 4 கம்பெனி வச்சுக்கிறார். உங்கள் அப்பாவுக்கு பிறகு நீங்கள் வர்றீங்க, அந்த கம்பெனியில் சேர்மனாக வர்றீங்க. இப்போ அந்த கம்பெனி வருமானம் நீங்கள் என்ன பண்ணாலும்.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு abdul muthalif அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு திரு இபிஎஸ் அவர்கள் வந்து மீண்டும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போங்கிற அந்த ஒரு எழுச்சி பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. நேற்று கொஞ்சம் நிறைய அறிவிப்புகளும் ரொம்ப ஆளுங்கட்சியை ரொம்ப எதிர்த்து கடுமையான வார்த்தைகளும் பயன்படுத்தியிருக்காரு. இந்த பிரச்சார நெடி எப்படி பாக்குறீங்க?
திமுக அதனுடைய தேர்தல் அறிக்கை மூலியமாக தான் போன ஆட்சியில் ஆட்சியை பிடிச்சாங்கன்னு சொல்லலாம். அந்த டைமில் வந்து இவர்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா, கனிமொழி, டிஆர் பாலு இவங்க தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. அதில் வந்து அந்த குழுவில் இவங்க எல்லாரையும் இணைச்சிக்கிட்டாங்க. கல்வியாளர்கள், மருத்துவர்கள், அது இதுன்னு ஊர் ஊராக போய் என்ன வேணும், உனக்கு என்ன பிரச்சனை இருக்குது, வந்தோடனே விடியல் நர்ஸுங்களா நீங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு வேலை, இளைஞர்களா 30 லட்சம் பணியா, இது வருஷத்துக்கு 1 லட்சம் பேருக்கு வேலை, இப்படி இஷ்டத்துக்கு எல்லாருக்கும் போக்குவரத்து தொழிலாளர்களா உங்களுக்கு பண பலன்கள்லாம் உடனே கிடைக்கும். எல்லாம் யாருக்கு எதுவுமே இல்லைன்னுலாம் கிடையாது.
நீட்
நீட்டு வந்தவொடனே மொதல் கையெழுத்து அப்படி இப்படி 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 கையெழுத்து போட்டோன்னு டப்புன்னு நீங்கிடுவாங்க. மத்திய அரசு பயந்து போய் இவங்களுக்கு மட்டும் விதி விலக்குன்னு பார்லிமெண்ட்டில் 2 அவையிலையும் சட்டம் கொண்டு வந்து ஜனாதிபதிக்கு அமுச்சு வச்சு, ஏன்பா அப்படி கொண்டு வர்றீங்க, ஸ்டாலின் கையெழுத்து போட்டார், முதல் கையெழுத்து போட்டாருங்க நீட்டு விலக்குன்னு, அப்போது உடனே அங்கே நம்ம பண்ணிடணும், இல்லாட்டி கோச்சிக்குவார் அப்படின்ட்டு பண்ணுவாங்கன்னு. இது ஒருத்தர் கூட அதை கேள்வி கேட்கல. நீட்டு விலக்குன்னு எப்படிங்க முதல் கையெழுத்து போட முடியும்? ஒரு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட சட்டம் ஜனாதிபதி ஒப்புதல் முடிஞ்சிச்சு. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றமும் அதை உறுதிப்படுத்திடுச்சு, தமிழ்நாட்டுக்கெல்லாம் தனியாலாம் கொடுக்க முடியாதுன்னு. அதற்கு பிறகு வேறு வழி இல்லாமல் 7.5% அதிமுக அரசு கொடுத்தது. அதில் இப்போ ஒரு 600 மாணவர்கள் வரைக்கும் அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கிறாங்க. நீட்டை ஜனங்களே இது பண்ணிட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்க, எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் நீட்டு நீட்டுன்னு இதில் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. எப்படிங்க இது நீட்டை விளக்க முடியும்னு யாரும் கேட்கல. யாராவது கேட்டால் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, அதுக்கான ரகசியம் எனக்கு தெரியும்னு அவரு மலையை தூக்கி தோலில் வைங்க தூக்குறேன்னார்ல, பழைய செந்தில் சொல்லுவார், மலையை தூக்க மலையை தூக்குன்னு எல்லாத்தையும் துட்டை வாங்கிட்டு அன்னைக்கு போய் நிற்பார், ட்ரெஸ்லாம் பண்ணிக்கிட்டு இந்த அனுமார் இது மாதிரி இந்த இதெல்லாம் போட்டு அப்படி போய் நிற்பார்.
அது ரகசியமா சொன்னாங்க செந்தில்.
நின்னோடனே எல்லாம் ரெடியாக இருப்பாங்க. என்ன பார்க்குறீங்க, மலையை தூக்கி தோலில் வைங்க அப்படின்னு. என்ன மலையை தூக்கி தோலை, மலையை தூக்குறேன்னா ஆமாம் இப்போ மட்டும் நான் மாத்தியா சொல்கிறேன், மலையை தூக்குறேன் தூக்கி தோலில் வைங்க தூக்குறேன் அப்படின்வாரு. அந்த மாதிரி கதையா நீட் ரகசியம் என்ன, நீட்டை எடுத்து போராடுறது. அடங்கொய்யால இது எங்களுக்கு தெரியாதா, இதை தானே இவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க ஜனங்க. அப்போ இந்த மாதிரி உருட்டினார்னு வச்சிங்களேன். இந்த மாதிரிலாம் இவர்கள் கொடுத்த வாக்குறுதியில் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. கல்வி கடன் ரத்து, லேப்டாப் தரப்படும், அம்மா உணவகம் முற்றிலும் வேகமாக வேறு வகையில் பண்ணப்படும், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், 100 நாள் வேலை வாய்ப்பை 150 நாள் ஆக்குவோம், அந்த இவர்களுக்கு நாங்கள் சம்பளம் இது கொடுப்போம், அரசு காலி பணியிடங்களை நிரப்புவோம், அது இது. நான் வந்து உக்காந்தா கரண்ட் பில்லை ஏற்றுவோம், சொத்து வரி ஏற்றுவோம், வீட்டு வரி ஏற்றுவோம், குழு அமைப்போம், எல்லா திட்டங்களும் பேர் வைப்போம், புதிது புதிதாக பேர் வைப்போம். இவருடைய பெரும் சாதனை என்னன்னா பேர் வைக்கிறது தான். எல்லாத்துக்கும் பேர், இன்னைக்கு கூட ஒரு பேர் வச்சுருப்பாங்க ஏதாவது ஒரு இதுக்கு. அப்போ அதை தாண்டி இது பண்ணிக்கலாம் அது பண்ணிக்கலாம்னா எல்லா பகுதி மக்களுக்கும் கோபம் வருது. தன்னை கல்லூரி மாணவர்கள் என்ன எதிர்பார்த்தாங்க, கல்வி கடன் ரத்து பண்ணுவீங்க, 30 வயசு வரைக்கும் தான் அது, அதுவும் தேசிய வங்கியில் வாங்கினது. நீங்கள் வந்தவொன்னே ரத்து பண்ணாதில்ல. அப்போ அன்னைக்கு இருந்தவன் இன்னை வரைக்கும் 5 வருஷம் பல பேர் டிகிரி முடிச்சு வந்திருப்பாங்க, யாருக்குமே பண்ணலை. அப்போ அவர்கள் நிலைமை என்ன? நீங்கள் சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றல. லேப்டாப் மட்டும் இல்லை, டேபாக கொடுப்போம், உள்ளதும் போச்சுடான்ற கதையாக போச்சு, லேப்டாப்பும் கொடுக்கல. இப்போ வந்துக்கிட்டு கல்லூரி மாணவர்கள் கொடுக்குறேன்றீங்க. கல்லூரி மாணவர்களுக்கு வேண்டியது கல்வி கடன் ரத்து, பள்ளி மாணவர்கள் தான் லேப்டாப் தேவை. இதை தலைகீழ பண்ணுறேன், ஏன்னா இவங்களுக்கு கொடுத்தா தான் போய் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு. இப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் லாப நஷ்டம் பாருங்க. எல்லாத்துக்கும் குழு, பொருளாதாரத்துக்கான குழு, சென்னையை சீரமைக்க குழு, அதுக்கு குழு, இது குழு. ரெண்டாவது என்ன பண்ணீங்க உங்களுடைய சாதனை, எவன் எவன்லாம் ஏற்று பேசுகிறானோ அவனெல்லாம் கூப்பிட்டு ஏதாவது ஒரு இதில் போட்டுறது. ஜி சுந்தரராஜன் ஒரு சுற்றி இருந்தார்ல, இப்போ எங்கே போனார் அவரு?
ஆமா, இப்ப பேசுறதே இல்லை சார்.
அவ்வளோதான். அப்புறம் இன்னொருத்தர் ஜெயரஞ்சன் பேசிக்கிட்டே இருந்தார் பொருளாதாரம் பற்றி.
ஏ ரஞ்சன்
இப்போ எங்கே போனார்?
அவர்தான் அதுக்கு தலைவராக.
ஜாதி பற்றி பேசினுக்கிறார். அவங்க பதவி கொடுத்து அப்படி தூக்கி ஓரம் உட்காந்துச்சு. இப்படி யாரா பத்திரிகையாளரா, வா வாரியம் இருக்குது, நீ மெம்பர் ஆகும், அவ்வளோதான், போ டிவி டிபேட்டில் எங்களை பற்றி நல்லா பேசணும் சார், விட்டு இறங்கி அடிக்கிறேன் பாருங்க, உங்கள் ஆளுங்களை மிரள்ற அளவுக்கு அடிப்பேன். இப்போ அந்த வேலை. அப்புறம் வேறு யார், இந்த ஆங்கில பத்திரிக்கையா, சரி நாங்கள் ஒரு இன்ஸ்டியூட் மாதிரி ஆரம்பிக்கிறோம், அதுக்கு நீங்கள் வந்துடுங்க. அப்புறம் நீங்கள் மூத்த பத்திரிகையாளர் சார், ரிட்டையர் ஆகிட்டோம், அப்போ எங்களோட வாங்க, ஃபோட்டோ எடுக்கிறது, நாங்கள் வாக்கிங் போகும்போது கூட நிற்கிறது, இந்த மாதிரி ரைட்டு. நாங்கள் இளைய மூத்த பத்திரிகையாளர், நீங்கள் பத்திரிகையாளர் போர்வையில் அதை பேசிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அப்புறம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, ஜனங்க விஷயம், தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றியதா, போராடும் செவிலியர்கள் நிறைவேற்றியதா தேர்தல் வாக்குறுதி திமுக, இந்த மாதிரி தலைப்பெல்லாம் வைக்கக்கூடாது, கொன்றுவேன். விஜயின் மலேசியா பேச்சு சொல்லுவது என்ன, இப்படியே உருட்டுங்க, ரைட்டுங்க, அதே மாதிரி உருட்டுறோம், அவ்வளோதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தவிர ஏதாவது பெருசாக புதுசாக பண்ணிருக்காங்கன்னா எதுவுமே இருக்காது. இப்படி தான் இப்போ இதை வந்து கண்டித்து பேசக்கூடியது எதிர்கட்சி தலைவருடைய வேலை. அதை கரெக்டாக எடப்பாடி பழனிசாமி பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாங்கள் வந்தால் இதெல்லாம் பண்ணி கொடுப்போம்னு சில வாக்குறுதிகளும் கொடுத்துருக்காரு. தேர்தல் வாக்குறுதி இவர்கள் எப்படி செய்யலையோ இப்போ மறுபடியும் குழு அமைச்சிருக்காங்க. இப்போ கனிமொழி உட்காந்து மண்டை பிச்சுட்டு இருக்கிறாங்க. முன்னையாவது ஃபர்ஸ்ட் டைம் எல்லாரையும் நம்ம சொன்னதெல்லாம் நம்பினாங்க. இப்போ போனால் முன்னாடி சொன்னி அது என்னாச்சுன்னு கேட்பாங்க. சரி அதை விட்டுருங்க, புதுசாக சொல்லணும்னா அப்போ அதை எப்படி விட முடியும், அப்போ அதெல்லாம் நிறைவேற்றல, அது என்ன பண்ண போகிறேன்னு கேட்பாங்க. அப்போ அதை சேர்த்துக்கிறோன்னா அப்போ போயிட்டு வாண்டுருவாங்க. எல்லாம் இப்போ போனோன்னா சொல்லுவாங்க, ஏற்கனவே இருக்குல்ல அதையே எழுதிக்கிட்டு போங்க, போயிட்டு வாங்க, அதை நிறைவேற்றுற வழியை பாருங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு அந்த பிரச்சனை. இவருக்கு ஈஸி, ரொம்ப ஈஸி. இவங்க பண்ணாலும் நான் பண்ணுறேன்னு சொன்னாலும் ஜெயிச்சிடலாம். கல்வி கடன் நான் தரேன், ரத்து பண்ணுறேன். லேப்டாப்பு பள்ளி மாணவர்களுக்கு தரேன். இலவச வேட்டி சேலை, அந்த நெசவாளர்கள் பிரச்சனை எல்லாத்தையும் நான் தீர்த்து வைக்கிறேன். ஏறின கரண்ட் பில்லை நான் குறிப்பிட்ட சதவீதம் நான் குறைக்கிறேன், இனி ஏறாமல் நான் பார்த்துக்கிறேன். சொத்து வரியில் குறிப்பிட்ட சதவீதம் குறைக்கிறேன். பத்திரத்தாள் முத்திரை கட்டணத்தை ஓரளவு குறைக்கிறேன். இந்த மாதிரி சொன்னாலே முடிஞ்சது கதை. காவலர்களுக்கு இவங்க சொல்லிட்டு வந்தாங்க, 20 வருஷம் ஒர்க் பண்ணால் எஸ்ஐன்னாங்க, இன்ன வரைக்கும் இல்லை, அதை நான் பண்ணித்தரேன். இப்படி அந்த ஒன்றும் இல்லை இவர் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணல நான் அதை பண்ணித்தரேன்னு சொன்னாலும் ஜெயிச்சிடலாம். இன்னொருத்தர் இருக்கார், பேசியானா கோட்டு சூட்டு போட்டு மலேசியாவில் போய் ஆடினோம். இதுதான் பிராண்ட். அவர் அதுக்கான ஆள். அவரை கூட்டிட்டு வந்து அரசியல் பேசினா அவருக்கு என்ன தெரியும்? கூட அரசியல் மேதை யாரு?
அதான் நிர்மல் குமார், நிர்மல் புஸ்ஸி ஆனந்த்.
அவரும் மேதை தான், பெரிய மேதை நம்ம புஸ்ஸி ஆனந்த். அவர் அங்கே போயிட்டு அவரும் டிஷர்ட்லாம் போட்டுக்கின்னு ஆட வராது, கூட நின்றுக்கிறாப்புல. இவர்கள் இங்கே இருக்கிறாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க தலைவராக, நாங்களாம் வந்து அசிங்கமாயிடும், எங்களை வச்சு செஞ்சிருவாங்க. சரி, அவர் தான் போயிட்டாரு, அங்கே போய் டான்ஸ் ஆடினுக்கிறாரு, ரைட்டு விடுங்க. இங்கே நேற்று எவ்வளோ போராட்டம் நடந்தது, அரசு ஆசிரியர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் 6ஆம் தேதி அறிவிச்சிருக்காங்க. இவ்வளோ இருக்க நீங்கள் போய் அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இதில் பாருங்கள், ஏதாவது ஒரு கண்டனம் வந்திருக்கா பாருங்க. இல்லை இவர்கள் இல்லைன்னா ஐயோ நாளைக்கு டெல்லி கூப்பிட்றாங்களே சிபிஐ விசாரணைக்கு, நம்ம என்ன பண்ணுறது, அந்த பயத்திலேயே மக்கள் பிரச்சனை பற்றி பேச மாட்டாராம். ஆனால் இவர் சொல்லுவாராம், குட்டி ஸ்டோரி சொல்லுவாராம். கொடை கொடுத்தா அந்த கொடை அப்படியே சுற்றிட்டு இவருகிட்டே வருதான். அதனால் வாழ்க்கையில் சின்ன உதவியாவது பண்ணுங்களாம். சச்சின்னு ஒருத்தர் உங்கள் இதில் 25 வருஷம் ஒர்க் பண்ணார, செத்து போயிட்டார். அது உதவி கூட இல்லை, கடமை. உங்கள் கடமை செஞ்சீங்களா? விக்கிரவாண்டியிலேருந்து கரூர் வரைக்கும் செத்து போனவன் ஏராளமாக இருக்கான், ஒரு ரூபா கொடுத்துருப்பீங்களா?
அஜிதான்னு உங்கள் கட்சிக்காகவே தூத்துக்குடினால தாவேக்கானால அதோடைய அடையாளம் அஜிதா. அந்த அம்மா இன்னைக்கு மாத்திரையை சாப்பிட்டு உயிர் போராடி இருக்குது. ஏதாவது ஒன்று கேட்டிங்களா? அங்கே போய் கூத்தாடிக்கிட்டு இருக்கிறீங்க. இதுதான் இவரு, இதுதான் அவரு. அவரை கொண்டு வந்து நீ அது பண்ணு இது பண்ண எதுவும் பண்ண மாட்டார். அவருக்கு என்னன்னா ஆசை. இவர் சொல்றாரு 1000 கோடி ரூபா இதை விட்டுட்டு வந்துட்டாராம். இது இந்த வானிலை அறிக்கை இந்த இது பர்சன்டேஜ் ஓட் பர்சன்டேஜ் ஏறுற மாதிரி இதுவும் ஏறுது. 1000 கோடி ரூபாய், 1000 கோடி ரூபாய் பிஸ்னஸ். இவர் வருமானம் 400 கோடி டேக்ஸ்லாம் போக அதை விட்டுட்டு வந்திருக்காருன்னு சொல்லுங்க. அந்த 280 கோடி ரூபாய் இவ்வளோ சம்பளம் கொடுக்கறதுக்கு நீ நிறுவனம் இல்லையே தமிழ்நாட்டில், அதனால தானே நீங்கள் இங்கே வர்றீங்க. சரி, இதை விட்டுட்டு இவர் வராருன்னா ஏன் வராரு? ஒரு கோபம் இருக்கும். என்னையா நம்ம இவ்வளோ சம்பாதிக்கலாம் பண்ணுறோம், நம்ம மக்கள் பாரு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அது பார்க்கும் போதே எனக்கு செம்ம கோபம் வருது, இதுக்கு ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா நீங்கள் அப்படி இருக்க மாட்டீங்களே. டெய்லி உங்களுக்கு அந்த சமூக கோபம் வந்து வெளிப்படுங்க, அறிக்கையாக பேட்டியாக இதுன்னு. உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களோட பிரச்சனை என்ன தெரியுமா? செவிலியர்கள்னு சொன்னால் தெரியுமா? முதல்ல செவிலியர் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் தெரியுமா விஜய்க்கு? இந்த புஸ்ஸிக்கு தெரியுமா? இல்லை அரசு ஊழியர்களுக்கு என்ன பிரச்சனைனா தெரியுமா? இந்த இடைநிலை ஆசிரியர்கள் போராடுறாங்க, சம வேலை சம ஊதியம்னு கேட்டு போராடுறாங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியுமா? இதுக்கு பயந்துக்கிட்டு தான் ப்ரெஸ்ஸை பார்க்கறது இல்லை. எவனா எதாவது கேட்டுருவான்ல. நம்ம ஆளுங்கெல்லாம் புத்திசாலியே கிடையாது, ஏதாவது ஒன்று தான் கேட்பான். இவர் அப்படி உங்களை திட்டினார் என்ன சொல்றீங்கன்னு தான் கேட்பான். ஆனால் அதில் எவனா ஒரு புத்திசாலி வந்து இடைநிலை ஆசிரியர்கள் பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுறது? நான் வந்து கண்ணால் தான் சார் பார்க்குறேன், எல்லாரும் கண்ணால் பார்க்கும்போது நானும் கண்ணால் தான் சார் பார்க்கணும் அப்படியா சொல்ல முடியும்? அதில் பிரச்சனையை பற்றி பேசணும், அந்தந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னு பேசணும், எவ்வளோ ஆயிரம் ஆசிரியர்கள் நீ போராடிட்டு இருக்காங்கன்னு பேசணும். அது என்னையா மே மாதம் சேர்ந்தவனுக்கு ஒரு சம்பளம், ஜூனில் சேர்ந்தா ஒரு சம்பளம், இதுனா எவ்வளோ பெரிய வேறுபாடு, நீ சொன்னிய செஞ்சியான்னு கேட்கணும். அப்போ இந்த மாதிரி கேட்கறதுக்கு தெரியணும், அதுக்கு உங்களுக்கு இது வரணும். இது எதுவுமே இல்லாமல் இவருக்கு ஆசை மட்டும் முதலமைச்சர் ஆயிடணும்னு, ஆனால் வெளியில் சொல்கிறது உதவி செய்யுங்க எனக்கு வந்து அப்படி இப்படி, என்ன நீ மக்கள் நலனில் அக்கறையாக இருக்கிற? இதுதான் இன்னைக்கு அரசியல் கட்சி நிலைமை. அப்போ அவர் வந்து அதை கரெக்டாக கேட்குறாரு. அது ஒரு அரசியல் கட்சியாக மாற்றாக போய்கிட்டு இருக்காங்க. மாற்றுனா திமுக மாற்றுனா திமுக செய்கிற விஷயங்கள் ப்ளஸ் என்ன நம்ம செய்ய போகிறோம், இந்த மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு மாற்றா நாங்கள் என்ன சொல்ல போகிறோம், இதுதான் மாற்று. மலேசியாவில் போய் கூத்தாடுறதா மாற்று, இதுதான் இப்போ பிரச்சனை.
திமுகவுக்கு மாற்று நாங்க தான் அப்படின்னு டிவிகே தலைவர் வந்து திரு விஜய் சொல்றாரு. களத்துல வந்து திரு இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்கட்சி தலைவராக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. நேற்று பேசின அந்த பேச்சுல வந்து போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கு, மக்கள் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை சந்திக்கிறாங்க, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நீங்க வந்து காலரை தூக்கி விட்டுட்டு பேசலாமா, இது வந்து வெக்கமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் பண்றாரு. இதுதான் நான் ஒரு எதிர்கட்சிக்கான தலைவருக்கான ஒரு பேச்சா இருக்க முடியும்.
ஆமாங்க, அதுதான் நான் இவ்வளோ நேரம் சொன்னேன். மாற்றுன்றது வந்து நீங்கள் மக்கள் பிரச்சனையை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஆளுகின்ற அரசு எதை செய்யலை, எதை செய்ய தவறுச்சு, என்னென்ன தப்பு பண்ணுறாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். அதை மக்கள்கிட்ட எடுத்து உரைக்கணும். மூணாவது, நாங்கள் வந்தால் இதற்கு மாற்றாக என்ன செய்வோன்றதையும் கூடவே சேர்த்து சொல்லணும். இது எல்லாம் பண்ணுறது தான் ஒரு தலைவருடைய அழகு, ஒரு கட்சியுடைய அழகு. இங்கே என்ன விஷயம்னா, நம்மளை நம்பி வர்றான், கூப்பிட்டா வர்றான், துட்டே கொடுக்காட்டு கூட தானாக தேடி வர்றான், இவனை வந்து நம்ம ஏமாற்றுவோம் அப்படின்னு ஒரு மனநிலையில் இன்னைக்கு தலைவர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு பின்னால் ஒரு கூட்டம் போய்கிட்டு இருக்குது. அவர்கள் டெய்லி டெய்லி கற்பனை, நம்ம 40 ஆயிடுச்சு 50 ஆயிடுச்சுன்னு. தேர்தலும் மக்களும் தான் இதுக்கு பதில் சொல்லுவாங்க.
திமுக அரசு வந்து அதிகமான கடன், இந்தியாவிலே அதிக கடன் வாங்கியிருக்கு அப்படின்னு வந்து யார் சொல்றாங்கன்னா திரு ராகுல் காந்தியோட நெருங்கிய சகா அப்படின்னு
ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ராகுலுடைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அது ஆலோசகர்.
அவர் வந்து தமிழக அரசு மீது வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அதுக்கு வந்து காங்கிரஸ் வந்து எதிர்வினை ஆற்றினாலும் இது என்ன அரசியல் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற ஒரு விளக்க முடியுமா சார்?
திமுக எதிர்த்து பேசுகிறவங்கள அந்த கட்சியை விட்டே நீக்கிற அளவுக்கு திமுக வந்து ப்ரெஷர் கொடுக்கும். ஆதவ அர்ஜுனா திருமாவளவன் கட்சியில் விசிகால இருக்கும் பொழுது ஒரே ஒரு விழா நடத்தினார், லைட்டாக பேசினார். என்ன பண்ணாங்க?
நீக்கணும்.
கட்சியே உடைக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. லாஸ்ட்டில் திரும்ப வேறு வழி இல்லாமல் அவர் வெளியே அனுப்பிச்சார். இத்தனைங்க அவர் ஃபினான்சியர், அவர் இதுக்கு விசிகாக்கு வருத்தத்தோடு அனுப்புகிற தம்பின்னு அனுப்பிச்சி விட்டார். இன்னைக்கு இந்த பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை பார்க்குறாரு, பேசுகிறாரு, கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசுகிறார். உண்மைதான் அது, அவர் ஒன்றும் பொய் சொல்லல. அதுக்கு தான் அவங்க துடிக்கிறாங்க உட்காந்துட்டு. சரியான நேரத்தில் சரியான பாயிண்ட் எடுத்து போட்டார். உங்களுடைய கடனை ஒரு காலத்தில் 2010 நீங்கள் தான் பின்னாடி இருந்தீங்க, அவன் கடனில் பெருசாக இருந்தான். இன்றைக்கி அவன் எங்கேயோ போயிட்டான். நீ இன்னைக்கு 9.5 லட்சம் கோடி ரூபா கடன் வாங்கிட்டு வட்டி கட்டிக்கிட்டு, உன் வட்டி ஹரியானா இதெல்லாம் விட கூட பெருசாக அளவில் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன்றது எடுத்து போட்டிருக்காரு. அதுக்கு கிராஃப் என்ன ஆதாரமாக அதை போட்டிருக்காரு.
ஆனா அது வளர்ச்சிக்கான கடன் தானே சொல்றாங்க திமுக.
வளர்ச்சினா என்ன வளர்ச்சி? எதில் வளர்ந்துருக்கீங்க?
இந்தியாவிலே அதிக இன்கம் வந்து இது பண்றது வந்து தமிழ்நாடு இரட்டை இலக்க வளர்ச்சி வந்து கொடுத்துருக்கு.
அது இதையும் அதையும் ஒப்பிடக்கூடாது. பல முதல்வர்கள் சேர்ந்து செஞ்சு வச்சது. இப்போ நீங்கள் உங்கள் அப்பா நல்லா சம்பாரித்து ஒரு 4 கம்பெனி வச்சுக்கிறாரு. உங்கள் அப்பாவுக்கு பிறகு நீங்கள் வர்றீங்க, அந்த கம்பெனியில் சேர்மனாக வர்றீங்க. இப்போ அந்த கம்பெனி வருமானம் நீங்கள் என்ன பண்ணாலும் பண்ணாட்டினாலும் அது வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வந்தால் பிறகு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிலேயே எனக்கு என்னென்னு கடன் வாங்குறீங்க, தாம் தூம் செலவு பண்ணுறீங்க. கம்பெனியை 5 கம்பெனி ஆகிறதுக்கான வேலை பண்ணவே இல்லை. தாம் தூம் செலவு பண்ணி கடன் அதிகமாக வாங்கிடுறீங்க. அந்த கடன் வாங்கினாலும் கம்பெனி 4 கம்பெனின்றப்போ பழைய இது இருக்குல்ல, அந்த வருமானங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. கம்பெனிக்கான சொத்து அது மூலியமாக வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனாலும் நீங்கள் வந்து நடத்துறதுக்கு சம்பளம் கொடுக்குறதுலாம் ஒழுங்காக வேலை செய்யாமல், நிர்வாகம் பண்ணாமல் வெளியில் கடன் வாங்கி வட்டி வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. பக்கத்தில் இன்னொருத்தர் இருக்கார், அவர் வந்து ரெண்டே ரெண்டு கம்பெனி வச்சுருக்காரு, தள்ளாடிக்கிட்டு இருக்காரு.
அவங்க அப்பா இறந்து போயிடுறாரு, புதுசாக ஒருத்தர் வராரு மகன். அவர் அந்த கம்பெனியை முறையாக நடத்தி 2 கம்பெனியை 4 கம்பெனி ஆக்குறாரு, கடன் இல்லாமல் நடத்துறாரு, வருமானம் கரெக்டாக இருக்குது. ஆனாலும் நம்மளது 4 கம்பெனி ஏற்கனவே இருக்குது, இந்த ஒரு கம்பெனி நீங்கள் ஒன்றும் இல்லாமல் பண்ணுறீங்க, ஆனால் அந்த வருமானம் வந்துகிட்டு இருக்குது. இப்போ நீ கம்பேர் பண்ணால் இன்னைக்கு பாரு, அவர் அந்த கம்பெனி அவர் ஒரு காலத்தில் பெரிய கம்பெனி ஆகிடுவார். ஏன்னா அவர் செலவை குறைச்சி முறையாக பண்ணி விருத்தி பண்ணுற வேலையை பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் அப்பங்காசில் உட்காந்து தின்னுக்கிட்டு இல்லை வேலை பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எங்களது வருமானம் பார்த்தியா அப்படின்றீங்க. வருமானன்றது அது கிடையாது. நீங்கள் கம்பெனி எப்படி நடத்துறீங்க, உங்கள் காலத்தில் இந்த கம்பெனி என்ன வருமானம். ஏன்னா இந்த பாதிப்பு இந்த 4 கம்பெனினால உடனே தெரியாது அவர்களுக்கு. பாதிப்பு இருந்தாலும் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுறாங்க. இதுதான் வித்தியாசம். இப்போ உத்தரப்பிரதேசம்லாம் உபரி பட்ஜெட்டுக்கு போயிட்டாங்க, கடன் வாங்கி முதலீடுகளை செலவு பண்ணுறாங்க. இவர்கள் கடன் வாங்கி உரிமை தொகை இந்த மாதிரி கடன் கொடுக்கறது, வட்டி கட்டுறது, இப்படி போய்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் வித்தியாசம். ஆனால் ஜிஎஸ்டிபி மற்ற விஷயங்கள்னா இது பல அரசுகள், கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்கள் போட்ட பாதையில் அது போய்கிட்டு இருக்குல்ல, அது தனி. ஜிடிபி மற்ற விஷயங்கள் அது வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் அந்த 5 வருஷத்துல என்ன பண்ணீங்க அப்படின்றது. 5 வருஷத்துல நாங்கள் 4.5 லட்சம் கோடி ரூபா கடன் வாங்கியிருக்கோம். சரி, அதனால இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன பெருகி இருக்கீங்க? ஒன்றும் கிடையாது. உரிமை தொகைக்கே மாதம் கிட்டத்தட்ட 1000 சில்லற கோடி, 1500 கோடி கொடுக்குறோம். இந்த மாதிரி மற்ற செலவுகள், கடனே 52,000 கோடி ரூபா கட்டுறோம். 52 62 வட்டி
வட்டி தான். ஆமா, 62.
62,000 கோடி ரூபா கட்டுறோம். அப்போ நான் என்ன வாங்கி என்ன இருக்குது? ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா கடன் இல்லாமல் இருக்கணும். அந்த குடும்பம் கடன் இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் காசை செலவு பண்ணி மிச்சப்படுத்தி ஏதாவது சேமிக்கலாம். ஏதாவது சேமிச்சா 1 சவரம் 2 சவரம் நகை வாங்க முடியும். இப்படி தான் பல குடும்பங்களில் பெண்கள் பண்ணுறாங்க. இன்னொரு குடும்பம் என்னதான் 2 லட்ச ரூபா வருமானம் வருது, நல்ல வருமானம் வந்தாலும் 1 லட்ச ரூபா தான் குடும்பத்துக்கு செலவாகணும். மீதி 1 லட்ச ரூபா தாம் தூம் செலவு, பப்புக்கு போகிறது, சரக்கு அடிக்கிறது, பார்ட்டி வைக்கிறது, அப்படி இப்படின்னு செலவு பண்ணிட்டு 2,40,000 ரூபாய்க்கு செலவழித்து வச்சுட்டு 40,000 ரூபா வெளியில் கடன் வாங்கிட்டு இருந்தா அந்த குடும்பம் விளங்குமா? வருமானமாக பெருசு தான். இவங்களை கம்பேர் பண்ணும்போது கார் வச்சிருக்காங்க, அதை வச்சிருக்காங்க, எல்லாம் இஎம்ஐ. 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க, எல்லாம் ஓகே. இங்கே 40,000 ரூபா சம்பாதிக்கிறான், இது என்ன அது அப்படின்னு. ஆனால் இவன் 5,000 ரூபா மிச்சப்படுத்துகிறான், செலவெல்லாம் மிச்சப்படுத்தி இங்கே 2,40,000 போகுது. இதுதான் தமிழ்நாட்டுக்கும் மற்ற ஸ்டேட்டுக்கும் வித்தியாசம். அதனால் நீங்கள் பெருசாக மிகைப்படுத்தி காமிக்கலாம், நாங்கள் 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறோம், ஆனால் 2.5 லட்சம் செலவு பண்ணுறீங்களே, 50,000 ரூபா வெளியே கடன் வாங்குறீங்களே, அதுக்கு வேறு வட்டி கட்டுறீங்களே, வட்டி கட்டுறதுக்கும் கூடுதல் செலவுக்கும் அடுத்த அடுத்த மாதமாக 2.5 லட்சம் பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு 50,000 கடன் வாங்குறீங்க. அப்போ உங்கள் கடன் எவ்வளோ? 1 லட்ச ரூபா ஆகிடுது. அதுக்கு அடுத்த மாதம் 50,000 கடன் வாங்குறீங்க, 1.5 லட்சமாக ஆகிடுது, வட்டி வேற கட்டுறீங்க. இப்படி போய்கிட்டு இருக்குன்றாங்க. இதுதான் வித்தியாசம். அதனால வெளியில இருந்து பார்க்கறதுக்கு தமிழ்நாடு இது ஆமாம் இருக்க தான் செய்யும். நீண்ட கால வளர்ச்சி இப்போ இதோடைய பாதிப்பு இருக்குல்ல, அது நீண்ட கால வளர்ச்சியில கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். அதை தான் எல்லாரும் சுட்டி காமிக்கிறாங்க.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு உங்களுடைய பதில் திருப்தியாக இருந்தது. நன்றி சார்.